காஞ்சனா மாமியார் வீட்டுக்கு வந்து 6 மாசம் ஆயிடுச்சு. மாமியார் அலிவேலும் மாமனார் அஞ்சையாவும் அவளை நல்லா பாத்துக்கறாங்க. ஆனா அடிக்கடி அவங்க 2 பேருக்கும் உடல்நல குறைபாடு ஏற்படுது. இது காஞ்சனாவுக்கு ரொம்பவும் வருத்தமா இருக்கு. அப்படி ஒரு நாள் அலிவேலு, அம்மா காஞ்சனா, இந்த இருமல் என்ன ரொம்ப தொல்லை பண்ணுதுமா. தினமும் என்னை தூங்க விடாம பண்ணுது. நெஞ்சில வேற வலி இருக்கு, மூச்சு திணறல் வேற அதிகமாகுது. என்னால தாங்கவே முடியலம்மா. அத்தை, நான் உடனே கஷாயம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன், கவலைப்படாதீங்க.
அம்மா, அப்படியே எனக்கு கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து எடுத்துக்கிட்டு வா. இந்த செரிமான பிரச்சனை வேற என்ன ரொம்ப தொல்லை பண்ணுதுமா. சாப்பிடுறது எதுவுமே செமிக்க மாட்டேங்குது. இதுக்கு சாப்பிடாமலே இருந்துடலாம் போல தோணுது. என்ன செய்யணும்னே ஒன்னும் புரியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அஞ்சையாவும் அலிவேலும் அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்கே காஞ்சனாவோட கணவன் சிவா வரான். தன்னோட பெற்றோரை பார்த்து ரொம்பவே வேதனைப்படுறான்.
இது வரைக்கும் நம்ம நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்பா, இருந்தும் உங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனை போகலையா? அம்மா, உங்களுக்கு ஏன் இப்படி இருமல் வந்துகிட்டே இருக்கு? எவ்வளவு மருந்து எடுத்திருக்கீங்க? இந்த நேரத்துக்குலாம் உங்களுக்கு இருமல் குறைஞ்சிருக்கணுமே. ஆனா அப்படி விடாமல் இருமல் வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கே. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீங்க வந்துட்டீங்களா? சரி, நீங்களும் பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கும் ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன்.
நீ எதை வேணாலும் எடுத்துட்டு வா. ஆனா நீ எப்பவும் போடுவியே ஒரு டீ, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துடாத. அதை குடிக்கிறப்பெல்லாம் நெஞ்செல்லாம் எரிச்சலா இருக்கு. அதை குடிக்கிறதுக்கு சும்மாவே இருந்துடலாம்.
என்ன இப்படி சொல்றீங்க? யாருக்குமே சாப்பாடு ஒத்துக்கலையா? எங்க கிராமத்துலலாம் இந்த மாதிரி பிரச்சனை வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதே பெரிய விஷயம். ஆனா இது சிட்டிங்கிறதுனால இங்க காற்று மாசுபாடு காரணமா அப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்படி சொல்லிட்டு காஞ்சனா அங்கிருந்து கிளம்புறா. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போய் மாமனார் மாமியாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறா. கடவுளே, வயசான என் மாமனார் மாமியாருக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை? பாவம், அவங்கள பார்க்கும்போது என்னால தாங்கிக்கவே முடியல. ஏதாவது ஒரு வழிய காட்டு ஆண்டவா, அவங்களுக்கு எந்த உடல்நல பிரச்சனையும் இல்லாம பாத்துக்க. இப்படி காஞ்சனா வேண்டிட்டு இருக்கும் போதே அங்கே கொஞ்சம் வயசானவரான சிதம்பரம் வர்றாரு. காஞ்சனா வேண்டதை கவனிச்சுக்கிட்டு நகைச்சுவையா அப்படி பேசுறாரு.
என்னம்மா, உன் மாமனார் மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கேம்மா கவலைப்படுற? அவங்க இல்லைன்னா உனக்கு நிம்மதி தானே? இதுக்கெல்லாமா கவலைப்படுவ? என்னம்மா இது?
ஐயா வயசானவரே, இதென்ன பேச்சு? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இப்படித்தான் பேசுவீங்களா? ச்சே, பொது இடத்துல இது என்ன பேச்சு?
என்னம்மா நீ ஒரு நகைச்சுவையா சொன்னதுக்காக இப்படி கத்துற? நானும் உன் மாமனார் மாதிரி வயசானவன் தானம்மா. என் மேல கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? இப்படி என்னை திட்டுறியம்மா.
வயசானவர்னா ஒழுங்கா பேச கத்துக்கணும். இந்த வயசுல இந்த நக்கல் பேச்சு உங்களுக்கு தேவையா? இப்படி அவரை திட்டிட்டு காஞ்சனா வீட்டுக்கு வந்துடுறா. அன்னைக்கு நைட்டு அலிவேலுக்கு பயங்கரமா இருமல் வருது. தொண்டை வலியும் இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்களோட இருமல் சத்தத்தை கேட்டுட்டு காஞ்சனா தூக்கத்துல இருந்து எழுந்து வர்றா. இத பார்த்த அலிவேலு, அம்மா காஞ்சனா, என்ன உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போமா, என்னால தாங்க முடியல, இந்த இருமல் என்ன பாடா படுத்துது.
ஐயோ அத்தை, இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் திறந்திருக்காதே. நம்ம இப்ப என்ன பண்றது அத்தை? எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மாடி, என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போமா, என்னால தாங்க முடியல, உயிரே போற மாதிரி இருக்கு.
அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, நம்ம ஊர்ல ஒருத்தர் புதுசா ஆயுர்வேத மருத்துவமனை திறந்திருக்காராம். நம்ம வேணும்னா அங்க போலாமா?
எந்த ஆஸ்பத்திரியா இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்ன முதல்ல உடனே அங்க கூட்டிட்டு போங்க. என்னால வலி தாங்க முடியல, நான் செத்து போயிடுவோம் போல இருக்கு. அலிவேலு இப்படி சொல்லவும் உடனே இவங்களும் பயந்து போய் அலிவேலுவ அந்த ஆயுர்வேத மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போய் பார்த்தா சிதம்பரம் இருக்காரு. அவரை பார்த்த உடனே காஞ்சனா, இந்த வயசானவரா? இந்த வயசானவரா ஆயுர்வேத டாக்டர்?
ஏம்மா வயசானவங்க டாக்டரா இருக்க கூடாதா? வயசானவங்களுக்கு மருத்துவம் பார்க்க தெரியாதா என்ன?
பேச்செல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா உங்க பேச்சை நிறுத்திட்டு முதல்ல எங்க அத்தைக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க.
பிரச்சனைய தெரிஞ்சுக்கிறதுக்கு சோதிக்கவே தேவையில்லம்மா. நீ செய்யற சாப்பாடு சாப்பிடுறாங்கல்ல, அதுதான் பிரச்சனையே.
என்ன நீங்க உங்ககிட்ட வைத்தியம் பார்க்க வந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை மூட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. நான் செய்யற சாப்பாடு சாப்பிடுறதா பிரச்சனையா? என்ன சொல்றீங்க?
அப்படி சொல்லலம்மா. இந்த நகரத்துல கிடைக்கிற பொருள் எல்லாமே கலப்படம் தானே. அப்படி கலப்பட பொருளை வச்சு சமையல் செஞ்சு சாப்பிட்டா உடல்நல பிரச்சனை வருமா வராதா? நீயே சொல்லு.
ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி, எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
இந்த காலத்துல முளை விடுற விதையில இருந்து நாம சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே கலப்படமா தாம்மா வருது. பார்க்க எல்லாம் நல்லா இருந்தாலும் எல்லாமே நல்லது கிடையாது. கிராமங்கள்லயும் விவசாயம் செய்யறவங்க ரசாயன விதைகளை தான் பயன்படுத்துறாங்க. அதனால பயிர் நல்லா விளையலாம். ஆனா அந்த பயிர்ல இருக்கிற ரசாயனம் தான் மக்களோட உணவுல விஷமா மாறிடுது. அதனாலதான் அவ்வளவு பிரச்சனைகளும்.
அப்ப நீங்களும் இதை தானே சாப்பிடுறீங்க? நீங்களும் நல்லா தானே இருக்கீங்க?
இங்க பாரும்மா, நான் காலையில கம்பு கஞ்சி குடிப்பேன். மதியம் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். பழச்சாறு குடிப்பேன். ராத்திரி நேரத்துல கொஞ்சம் உணவு சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு படுத்துடுவேன். காலையில உடற்பயிற்சி செய்வேன். முக்கியமா நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். மத்தவங்களே சிரிக்க வைப்பேன். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்வாங்களே, கேள்விப்பட்டது இல்லையா?
சரி சரி, பேசினது போதும். எங்க அத்தைக்கு ஏதாவது மருந்து கொடுத்து அவங்களோட வலிய சரி செய்யுங்க.
போறம்மா, நான் உங்க அத்தைக்கு ஏதாவது கொடுத்து சரி பண்ணுறேன்.
இப்படி சொன்ன சிதம்பரம் அலிவேலுக்கு ஏதோ ஒரு திரவத்தை குடிக்க கொடுக்கறாரு. அத குடிச்ச அலிவேலு கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடுறாங்க. அட, அத்தை சரியாயிட்டாங்களே. இப்ப என் அத்தைக்கு என்ன மருந்து கொடுத்தீங்க? இந்த மருந்து எந்த கடையில கிடைக்கும் சொன்னீங்கன்னா நானே போய் வாங்கிப்பேன்.
<laughs> அட, அது நீ நினைக்கிற மாதிரி மருந்து இல்லம்மா. அது இந்த ஊர்ல இருக்க கிணத்து தண்ணி. இந்த காலத்துல எல்லாரும் தண்ணிய கூட பாட்டில்லையும் பாக்கெட்லயும் வாங்கி குடிக்கிறாங்க. அதுதான் மனுஷ செய்யற ரொம்ப பெரிய தவறு. சரி சரி, இப்ப நீங்க கிளம்பி போய் தூங்குங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். இல்லைன்னா உடம்பு பாதிக்கப்படும்.
இப்படி சொன்ன சிதம்பரம் காஞ்சனாவையும் அலிவேலையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. வீட்டுக்கு வந்த காஞ்சனா ராத்திரி முழுக்க நிறைய யோசிச்சு காலையில தன்னோட கணவன் கிட்ட ஒன்னு சொல்றா. எங்க நான் கிராமத்துல இருந்து வந்தவ. இந்த நகரத்துல உணவுப் பொருட்கள்ல கலப்படம் பண்றதெல்லாம் பார்க்கும்போதே என்னால தாங்கவே முடியல. மாமனார் மாமியார் உடம்பு சரியில்லாம எப்படி தவிக்கிறாங்க பாருங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு.
உனக்கு எதுக்கு இவ்வளவு பயம்? இப்ப என்ன ஆச்சு?
இப்பதான் இந்த உணவுப் பொருட்கள்ல இருக்க கலப்படங்கள் ஆரம்ப நிலையில இருக்கு. இந்த ஆரம்ப நிலையிலேயே அதை நம்ம அழிச்சிட்டோம்னா நம்மனால இன்னும் கொஞ்சம் பேரையாவது காப்பாத்த முடியும். நான் இந்த கலப்படத்தை அழிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன, கலப்படத்தை அழிச்சு மக்களை காப்பாத்த போறியா?
ஆமா, நான் விவசாயம் செய்ய போறேன். எந்தவித ரசாயனமும் பயன்படுத்தாம, எந்தவித கலப்பட பொருட்களும் இல்லாம தூய்மையான முறையில விவசாயம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஓ, இயற்கை விவசாயத்தை பத்தி சொல்றியா? நல்ல விஷயம்தான். ஆனா நீ செய்ய போறேன்னு சொல்ற, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அழகா வீட்ல இருந்து என் அம்மா அப்பாவை பாத்துக்கிட்டோமா கிச்சன்ல வேலை செய்வோமான்னு இல்லாம உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
அட என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இன்னைக்கு மாமியார் மாமனாருக்கு வந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வந்தா என்ன செய்வீங்க? அதனால்தான் முன்கூட்டியே நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். நான் இயற்கை விவசாயம் செய்ய போறேன். கலப்படம் இல்லாத பொருட்களை மக்களுக்கு கொடுக்கணும். அதான் என்னோட லட்சியம் இப்போதைக்கு.
நீ என்ன சோசியல் சர்வீஸ் செய்ய போறியா? இந்த விவசாயம்லாம் நம்மளுக்கு அவ்வளவு ஈஸியா செய்ய வருமா? என் பேச்ச கேளு, இதெல்லாம் விட்டுடு.
கேட்க மாட்டேன். உங்க பேச்ச நான் இந்த விஷயத்துல கேட்க மாட்டேன். ஏன்னா நான் சொல்றது சரியானதுதான். அதனால இந்த விஷயத்த நான் கண்டிப்பா செய்வேன். அவ்வளவுதான். காஞ்சனா இப்படி பிடிவாதமா சொல்லவும் சிவாவாலையும் வேற எதுவும் பேச முடியல.
சரி காஞ்சனா, நீ சொல்றபடியே நான் கேக்குறேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ செய். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஒரு ஆணும் இருக்கலாங்கிறத நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா தன்னோட கணவனோட அனுமதியோடையும் ஒத்துழைப்போடையும் இயற்கை விவசாயத்தை தொடங்குறா. விவசாயத்துல எந்த விதமான கலப்பட பொருட்களையும் பயன்படுத்தாம பாத்துக்கிறா. மேலும் கால்நடைகளோட எருவை உரமா பயன்படுத்துறா. பயிரை அதிக அளவுல விளைய ரசாயனங்கள் கலந்த விதைகளை பயன்படுத்தவே இல்லை. சில மாதங்களுக்கு அப்புறம்,
காஞ்சனா, நீ நினைச்சபடி இயற்கை விவசாயம் செஞ்சு பயிரை கைக்கு கொண்டு வந்துட்ட. இந்த பயிரை வித்தா நிறைய பணம் கிடைக்கும். விக்கலாமா? நீ என்ன சொல்ற காஞ்சனா?
வேணாம், இந்த பயிர் காய்கறிகளை நான் விற்க விரும்பல. இதெல்லாம் நம்ம வித்தோம்னா இதுவும் கலப்படம் ஆயிடும். அதனால இந்த காய்கறிகள் பயிர்கள் எல்லாம் நானே மக்களுக்கு நேரடியா கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்படி சொன்ன காஞ்சனா தன்னோட வீட்டு முன்னாடியே இயற்கை விவசாயத்துல செஞ்ச காய்கறிகளை விற்க தொடங்குறா. அந்த ஊர்ல இருக்க நிறைய பேர் அங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அதோட தன்னோட மாமியார் மாமனாருக்கும் அந்த காய்கறிகளை சமைச்சு உணவு பரிமாறுறா. சில மாசத்துக்கு அப்புறம் அவங்களோட உடம்பு கொஞ்சம் சரியாகுது. அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. பிரம்மதேவன் எல்லாத்துக்கும் ஒரு விதி எழுதுனா நீ உயிர்களை காப்பாத்துற விதியை எழுதியிருக்கிற. நீ கிராமத்துல இருந்து வந்தவன்னு உன்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட பேச்ச பொருட்படுத்தாம எங்களுக்காகவும் எங்களை போன்றவங்களுக்காகவும் நீ மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கம்மா. உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குதுமா. அத்தை, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு இல்லையா? ஆமாமா, கலப்படமான உணவுப் பொருட்களை சாப்பிட்டு என் உடம்ப நானே கெடுத்துக்கிட்டேன். நீ என்னைய மட்டும் காப்பாத்தலமா, என்ன மாதிரி எத்தனையோ பேரை காப்பாத்திருக்க.
ஆமாமா காஞ்சனா, நீ கிராமத்துல பிறந்ததுனால ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கிற. இந்த நகரத்துல குடிக்கிற தண்ணியில இருந்து எல்லாமே கலப்படம் தான். இங்க இருக்க நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுமா.
இப்படி அலிவேலும் அஞ்சையாவும் காஞ்சனா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அங்கே சிதம்பரம் வராரு. வரும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரையும் கூட்டிட்டு வராரு.
பாரு காஞ்சனா, நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. இப்படி இயற்கை விவசாயம் செஞ்சு கைக்கு கிடைச்ச காய்கறிகளை இலவசமா கொடுக்கறேன்னு கேள்விப்பட்டேன். இந்த விஷயம் நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் தெரிஞ்சுச்சு. அவரு உன்னை பார்க்கணும்னு சொன்னதுனால நான் தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். வணக்கம்மா காஞ்சனா, நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. 10 பேருக்கு நீ ஒரு முன்மாதிரியா இருக்கிற. அதனால உன் யோசனைக்கு நாங்க ஒரு உதவி செய்யலாம்னு இருக்கோம். இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு நீ கத்து கொடுத்தா உனக்கு மாத சம்பளமா கொஞ்சம் பணம் கொடுப்போம்.
ஐயோ சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு பணம் எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம். நான் இலவசமாவே இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு கத்து கொடுக்கறேன் சார்.
அட, இதுதாம்மா பேச்சு. நீந்தாமா எல்லாத்துக்கும் முன்மாதிரி. அருமையா பேசுன. உன்னை போல இருக்கவங்களுக்கு நாங்க மட்டும் இல்ல, கடவுளும் துணை இருப்பார்.
அதுக்கப்புறம் காஞ்சனா அரசு உதவியோட இளைஞர்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு கத்து கொடுக்கறா. தன்னோட மாமனார் மாமியாருக்கும் கலப்படமில்லாத பொருட்களால சமைச்சு உணவு பரிமாறி அவங்கள மகிழ்ச்சியா பாத்துக்கிறா. அடுத்து வர நாட்கள்லயும் இயற்கை விவசாயத்தோட மகத்துவத்தை 10 பேருக்கு எடுத்து சொல்றா. கிராமத்து மருமகளோட இயற்கை விவசாயத்தை பார்த்து அந்த பகுதியில சுற்றி இருக்கவங்களும் அதை செய்ய தொடங்குறாங்க. அதுவே தன்னோட முயற்சிக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய வெற்றியா காஞ்சனா நினைச்சு சந்தோஷப்படுறா. ஸ்ரீராம் நகர்ல இருக்கிற பூர்ணமாங்கிறவங்களுக்கு 2 மருமகள்கள் இருக்காங்க. மூத்த மருமக பேரு சரோஜா, இளைய மருமகள் நிகிதா. இவங்க 2 பேருமே அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரோஜா கிராமத்திலே வாழ்ந்தவ, நிகிதா நகரத்துல வளர்ந்தவ. ஆனா 2 பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகள்களா வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள், இங்க பாருங்கம்மா, அக்கா தங்கச்சியா இருக்கிற நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்கு மருமகள்களா வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அதை கேட்ட பூர்ணமாவோட கணவர் சங்கரராவ்,
ஆமாமா, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷம். சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்தவங்க நீங்க. அதனால எல்லா விஷயத்திலயும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, எப்பவும் சண்டை போடாம அன்பா ஒத்துமையா இருக்கணும். அத்தை, இத நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க எப்பவுமே அன்பா ஒத்துமையா இருப்போம். ஆமா ஆண்டி, அக்கா எப்பவுமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, அதனால எந்த பிரச்சனையும் வராது. என்ன நிக்கிதா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆன்ட்டின்னு சொல்ற. உன் அக்கா மாதிரி அத்தைன்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். முயற்சி பண்றேன் ஆன்ட்டி. சரி சரி, என் பையங்க வர நேரமாச்சு, ரெண்டு பேரும் போய் சமையல் செய்யுங்க போங்க. பூர்ணமா இப்படி சொல்லவும் ரெண்டு பேருமே சமையல் அறைக்கு போறாங்க. நிகிதாவுக்கு சமையல் தெரியாது. ஆனா சரோஜா நல்ல பழமையான உணவுகளையும் சமைக்க கூடியவ. எல்லாரும் இப்ப சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அப்ப சரோஜாவோட கணவன் சாகர்,
அப்பா, இந்த முள்ளங்கி குழம்பு இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல? என்னம்மா இப்பெல்லாம் ரொம்ப அருமையா சமையல் செய்றீங்க.
அப்படியா சொல்ற கிஷோர், நீ எதுவும் சொல்லவே இல்ல.
ஆமா அம்மா, அண்ணா சொன்னதெல்லாம் உண்மைதான். சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கு.
அது சரி, பொண்டாட்டிங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பாடு நல்லா இருக்குன்னே சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி எப்பவாவது சொல்லிருக்கீங்களா?
இல்லம்மா, இப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அதான். <laughs> உங்க அம்மாவுக்கு எப்படிப்பா இதெல்லாம் இவ்வளவு நல்லா சமைக்க தெரியும்? இதெல்லாம் சரோஜாவோட சமையல். ஏ சாகர், நீ புண்ணியம் பண்ணி பிறந்தவன்பா. என்ன இதெல்லாம் அண்ணி செஞ்சதா? அண்ணி நீங்க சூப்பர். கொஞ்சம் உங்க தங்கச்சிக்கும் இதெல்லாம் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி சரி, சாப்பிடுங்க. நிகிதா, உனக்கு குழம்பு ஊத்தவா? அக்கா, தினமும் இதே சாப்பிடணுமா? எனக்கு இது வேண்டாம், இந்த புள்ள நீங்களே சாப்பிடுங்க, நான் பீஸா ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன நிக்கிதா அங்கிருந்து எழுந்து போயிடுறா. பூர்ணமாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தாலும் சின்ன பொண்ணாச்சேன்னு அமைதியா இருந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில, பொண்ணுங்களா எங்க இருக்கீங்க? வாசல்ல யாராவது கோலம் போடுங்க. அத்தை, நான் காஃபி போட்டுட்டு இருக்கேன், ஒரு 5 நிமிஷத்துல வந்து நானே கோலம் போட்டுட்டு வரேன் அத்தை. நீ சமையல் அறையில இருக்கியா சரோஜா? சரி சரி, இரு இரு. நிக்கிதா, நீ வாமா, வந்து கோலம் போடு. கோலமா? ஐயோ ஆன்ட்டி, எனக்கு அதெல்லாம் போட வராது. என்னம்மா நீ வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ஒரு வேலை கூட செய்யறதில்ல. நாங்க சமைக்கிறதே சாப்பிடுறதில்ல, எப்பவும் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்க அக்காவை பாரு, எவ்வளவு அழகா வீட்டை பராமரிச்சு ருசியா சமைக்கிறா. அவளை பார்த்து இது எல்லாத்தையும் கத்துக்கமா நீ. வாட், என்னால இதெல்லாம் செய்ய முடியாது ஆன்ட்டி அப்படின்னு சொன்ன நிக்கிதா அங்கிருந்து கிளம்பிடுறா. பூர்ணமாவுக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோபம் வருது. மத்தவங்க எல்லாரும் இத பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஏ கிஷோரு, உன் பொண்டாட்டிய ஒழுங்கா மரியாதையா நடந்துக்க சொல்லு, இல்லனா எதுவும் நல்லா இருக்காது பாத்துக்க.
சரி சரி விடுமா, சின்ன பொண்ணு தானே, கொஞ்சம் கொஞ்சமா கத்துப்பா.
நானும் அப்படித்தான் இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கல்யாணமாகி 6 மாசம் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் கூட மாறாம இருக்கா.
அத்தை, அவ நகரத்திலே வாழ்ந்தவ, அதனால்தான் அவ இப்படி இருக்கா. பாருமா, எனக்கு அவ மேல எந்த கோபமும் இல்ல. ஆனா ஒரு பொண்ணு வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாம் கத்துக்கணும்ல. சரிங்க அத்தை, நான் சொல்லி புரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் கிஷோரும் நிக்கிதாவுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றான். ஆனாலும் நிக்கிதா கிட்ட எந்த மாற்றமும் வரல. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரோஜா ஆர்கானிக் ஃபுட் பிசினஸ் தொடங்கணும்னு ஆசைப்படுறா. ரொம்ப நல்ல யோசனைமா, உன் சமையல் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த தொழில ஆரம்பிச்சா நமக்கும் உதவிகரமா இருக்கும். ரொம்ப நன்றி அத்தை, நாளைக்கே இதுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா. நிக்கிதா, உன் அக்காவை பாத்தியா எப்படி பணம் சம்பாதிக்கவும் அருமையா யோசிக்கிறா. இதெல்லாம் நீயும் கத்துக்கணும். ஆன்ட்டி, எத்தனை தடவை சொல்றது, அக்கா வேற நான் வேற. நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே? ஆனா ஒரு விஷயத்துல கூட உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்ல. உனக்கு போய் நான் நல்லது சொன்ன பாரு, என்னைய சொல்லணும். பூர்ணமா இப்படி திட்டிட்டு போகவும் நிக்கிதாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. எப்படியாவது அக்காவுக்கு போட்டியா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் ஆரம்பிக்கணும்னு முடிவு செய்யறா. ரெண்டு பேரோட கடையும் ஒரே நாள்ல பக்கத்து பக்கத்துல தொடங்குது. அப்ப அங்க வர ஊர் மக்கள், பூர்ணமாவோட மருமகங்க ரெண்டு பேரும் சாப்பாடு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாமா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான், ஒன்னா பிளான் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க போல. ஆமா வதனா, ஆனா ஒருத்தர் கிராமத்து உணவு, இன்னொருத்தர் நகரத்து உணவுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம எல்லாரும் போய் உடனே ருசி பார்க்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ரெண்டு உணவு கடைகளுக்கும் செல்றாங்க. முதியவர்கள் சரோஜாவோட கடைக்கு செல்ல, இளைஞர்களும் குழந்தைகளும் நிக்கிதாவோட கடைக்கு போறாங்க. சரோஜாவோட சமையல் ரொம்பவே ருசியா இருக்கு. பருப்பு, சுண்டக்காய் பொரியல், புளியோதரை, பழைய கால ருசி ஞாபகத்துக்கு வருது. உண்மைய சொல்லுவதுனா அவ்வளவு சுவையா இருக்கா?
டேய் மச்சான், நிக்கிதா அக்காவோட நூடுல்ஸ், மோமோஸ், பர்கர் எல்லாம் இவ்ளோ டேஸ்டா இருக்கேடா. ஆமாடா, சூப்பர் டேஸ்ட்.
இப்படி அந்த காலனில இருக்க எல்லாருமே அந்த ரெண்டு கடைய பத்தி பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய தொழிலும் நல்லா போயிட்டு இருந்தாலும் ரெண்டு பேருக்கு இடையில போட்டியும் அதிகரிக்குது. நிக்கிதா, உன்னோட ஃபாஸ்ட் ஃபுட் காரணமா நம்ம காலனில இருக்க பிள்ளைங்களோட ஆரோக்கியம் கெட்டு போகுது. நீ மணிக்கணக்கா உட்காந்து சமையல் செஞ்சுட்டு இருக்க. சீக்கிரமா சாப்பிடணும்னு தான் என் கடைக்கு வராங்க. சமைக்க கொஞ்சம் லேட் ஆனாலும் நான் அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு தான் கொடுக்கறேன். ஆனா சின்ன பிள்ளைங்களும் இளைஞர்களும் என் கடைக்கு தானே வராங்க. அப்படின்னா என்னோட சாப்பாடு தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. உன்னோட சாப்பாடு வேணா அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், ஆனா அது அவங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்தான ஃபுட்டான்னு நீ யோசிச்சு பாத்தியா? என்ன ஆரோக்கியத்தை பத்தி நீ மட்டும்தான் யோசிப்பியா? சாப்பிடுறதுக்கு கொஞ்சமாவது டேஸ்டா இருக்கணும். ரெண்டு பேரும் சரியாதான் பேசிக்கிறீங்க. ருசியும் முக்கியம்தான், ஆனா அதனால உடம்புக்கு எதுவும் கெடுதல் ஆகிடவும் கூடாது. ஆமா அத்தை, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதனால தான் நான் ஆர்கானிக் பொருட்களை மட்டும் பயன்படுத்துறேன். ஆர்கானிக் நல்லதுதான், ஆனா விலை அதிகம். அதனாலதான் உன் கடைக்கு வெறும் வயசானவங்களா வர்றாங்க.
அந்த வயசானவங்களுக்கு தான் ஆரோக்கியத்தோட அருமை தெரியும் நிக்கிதா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் கடைக்கு வர்ற குழந்தைங்களோட பெற்றோர்கள் வந்து உன்னையவே குறை சொல்வாங்க பாரு. சரி சரி, அப்போதைக்கு பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே சில குழந்தைகளுக்கு வயித்து வலி, உடல்நல கோளாறுன்னு வருது. அந்த குழந்தைங்களோட பெற்றோர்கள் எல்லாம் நிக்கிதா கிட்ட வந்து பேசுறாங்க. நிக்கிதா, என் குழந்தை உன் கடையில வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. ஆமாமா, இனிமே உன்கிட்ட எதுவும் வாங்க மாட்டோம். ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க? நான் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான உணவு தான் கொடுத்தேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா. இனிமே என் பிள்ளைங்க உன் கடைக்கு வர மாட்டாங்க. ஆமாமா, இதுக்கப்புறம் இங்க இருக்க பிள்ளைங்க யாரையும் உன் கடைக்கு வர விட மாட்டோம். நான் சொல்றத கேளுங்க. இப்படி நிக்கிதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க எதையும் கேட்காம கிளம்பிடுறாங்க. இதனால நிக்கிதா மனம் உடைஞ்சு வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுறா. அக்கா, நீ சொன்னது உண்மை ஆயிடுச்சு. பிள்ளைங்க என் கடையில சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குக்கா. அதுதான் நிக்கிதா நான் அன்னைக்கே சொன்னேன், ருசியை விட ஆரோக்கியம் முக்கியம்னு. ஆனா இதை நான் எதிர்பார்க்கவே இல்ல. என் பிசினஸ் இதனால மொத்தமா முடிச்சு போயிடுச்சு. பரவாயில்ல, வருத்தப்படாத. நீ கத்துக்கிறேன்னு சொன்னா ஆரோக்கியமான ஃபாஸ்ட் ஃபுட் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஃபாஸ்ட் ஃபுட்ல கூட ஆரோக்கியம் இருக்குமாக்கா? இருக்கும் நிக்கிதா. நீ மனசு வச்சு கத்துக்கிறேன்னா எல்லாமே சாத்தியம்தான். சரி அக்கா, எனக்கும் இப்ப ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் கத்துக்கிறேன். நிக்கிதா, முதல் தடவையா உன்னோட மாற்றத்தை நான் பாக்குறேம்மா. ரொம்ப சந்தோஷம். நல்லா கத்துக்கோமா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆரோக்கியமான ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் ஆர்கானிக் ஃபுட்டை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம்,
வாவ் நிக்கிதா, இப்போ உன் கடையில இருந்து நல்ல ஆரோக்கியமான உணவு வருது. ஆமா ஆமா, உன்கிட்ட இருந்து நல்ல மாற்றம் தெரியுது.
இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னுடைய அக்கா தான். இப்ப நானும் கிராமத்து உணவு கத்துக்க தயாரா இருக்கேன். கண்டிப்பா உனக்கு சொல்லித்தரேன் தங்கச்சி. பாத்தீங்களா, இப்பதான் நீங்க ரெண்டு பேரும் உண்மையான அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருக்கீங்க. இனிமே நீங்க எல்லாரும் சொல்றத நான் கேப்பேன். ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறத நானும் நிறுத்திடுறேன்.
சரி சரிம்மா, இப்பவாது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்களே.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் சிரிச்சு சந்தோஷப்படுறாங்க. நகரத்து தங்கையோட நவீன உணவு ஆரோக்கியமா மாறி கிராமத்து அக்காவோட பாரம்பரிய உணவோட சேர்ந்து காலனில நல்ல வியாபாரம் ஆகுது.